தாந்தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்தின் அற்புத நிமிடங்கள். செங்கல்பட்டு செல்லும் பாதையில் மறைமலை நகர் சாமியார் கேட் அருகில் பவானி நகரில் அமைந்துள்ளதுதான் தாந்தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயம். இந்த ஆலயத்தில் ஷீரடி சாய்பாபா தானாக வந்து தாந்தோன்றி நாமம் கொண்டு பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி வருகிறார். அப்படிப்பட்ட இந்த தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் சித்தர்கள் தாமரை ரூபத்தில் வந்து பூஜை செய்யும் அதிசய காட்சி ஒன்று நிகழ்ந்துள்ளது. ஆம், ஒரு செவ்வாய்க்கிழமை அஷ்டமி அன்று நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணி அளவில் ஒரு ஒளி தாமரை மலர் வடிவில் பாபாவின் முன்பு தோன்றி பாபாவிற்கு ஆர்த்தி காட்டுகிறது. பின்னர் சிறிது நேரத்தில் அந்த ஒளி மல்லிகை மொட்டு போல சிறியதாகி மறைந்து விடுகிறது. இப்படி ஒரு அதிசயமும் ஆச்சரியமும் தக்க நிகழ்வு கோவிலில் உள்ள cctv கேமராவில் பதிவாகி உள்ளது. அற்புதங்களையும் நிகழ்த்தி வருகிறார். அப்படிப்பட்ட இந்த தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் சித்தர்கள் தாமரை ரூபத்தில் வந்து பூஜை செய்யும் அதிசய காட்சி ஒன்று நிகழ்ந்துள்ளது. ஆம், ஒரு செவ்வாய்க்கிழமை அஷ்டமி அன்று நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணி அளவில் ஒரு ஒளி தாமரை மலர் வடிவில் பாபாவின் முன்பு தோன்றி பாபாவிற்கு ஆர்த்தி காட்டுகிறது. பின்னர் சிறிது நேரத்தில் அந்த ஒளி மல்லிகை மொட்டு போல சிறியதாகி மறைந்து விடுகிறது. இப்படி ஒரு அதிசயமும் ஆச்சரியமும் தக்க நிகழ்வு கோவிலில் உள்ள cctv கேமராவில் பதிவாகி உள்ளது. இதை தொடர்ந்து மற்றொரு அதிசயத்தக்க நிகழ்வு என்னவென்றால், பகலில் இளமையான தோற்றத்தில் காட்சியளிக்கும் தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் மிகுந்த வளர்ந்த தாடியுடன் வயதான தாத்தா தோற்றத்தில் காட்சியளிக்கிறார். இந்த காட்சியும் cctv கேமராவில் மெய் சிலிர்க்கும் அளவிற்கு பதிவாகி இருக்கிறது.